இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்த மீனாவிடம் வந்து கிறிஸ் விஷயத்தில் வந்து ரகசியம் இருக்கா, அவனை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட ரகசியம் இருக்குது, இதை வந்து கண்டுபிடிக்கணும். கிறிஸோட பாட்டி ஊருக்கு போயிட்டு அதை பற்றி வந்து விசாரிக்கணுமா என்று சொல்கிறார். இதனை கேட்டு ரோஹிணி வந்து அதிர்ச்சி அடைகிறார். அன்று இரவு விஜயா ரோஹிணி கழுத்தை பிடித்து இழுத்து வந்து வெளியே தள்ளுகிறார். ஏற்கனவே புள்ளைய பற்றிட்டு இங்கே வந்து மலேசியா மாமா என கதை விட்டு என் புள்ளைய வந்து கட்டிட்டியா நீ அப்படின்னு சொல்லி இனி இந்த வீட்டில் இருக்காத என்று சொல்கிறார். ரோஹிணி அழுது கொண்டே மனோஜிடம் கெஞ்சுகிறார். மனோஜ் உன்னோட வாழ்ந்தான்னு நினைக்கவே அருவருப்பா இருக்கு என்று சொல்கிறார். விஜயா ரோஹிணியை வெளியே பிடித்து தள்ளுகிறார். அத்தோடு வந்து அந்த கனவு கலைந்து திடுக்கிட்டு வந்து முழிக்கிறார் ரோஹிணி. மீனாவை வந்து முகம் தெரியாத நபர் ஒருவர் பின்தொடர்ந்து வருகிறார். இதனை பார்த்த மீனா பயந்து வேகமாக போகிறார். அந்த நபர் பின்னாலே வந்து துரத்தி வருகிறார். வித்யா வீட்டில் வந்து ரோஹிணி கனவுல நடந்த விஷயத்தை வந்து சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறார். வித்யா முத்துவின் போனை பார்த்து கொண்டு என்ன ஒரு ரொமான்டிக் கப்பிள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். முத்து போனை மறைத்து வைக்குமாறு சொல்கிறார் ரோஹிணி. இந்த போனை வந்து தேடி மீனா வர போறாள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் போதே வந்து மீனா கதவை தட்டுகிறார். கதவை திறந்த இருவருக்கும் வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க. மீனா போனை வந்து கவனிக்கல. சிறிது நேரம் இருந்துட்டு அந்த நபர் சென்ற பிறகு வந்து வீட்டுக்கு செல்கிறார். வித்யாவை வந்து அடித்துட்டு ரோஹிணி போனை வந்து வாங்கி கொண்டு கடல்ல வந்து போடுவதற்கு செல்கிறார். அதற்கு செல்லும் வழியில செருப்பு அறுந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லி தாத்தாவிடம் செருப்பு தைக்க வருகிறார்கள். அப்பொழுது வந்து போன கீழே போட்டுட்டு செல்கிறார். முத்துவிடம் மீனாவை கரெக்ட் பண்ண ஐடியா கேட்கிறார். அந்த நபர் அந்த பெண் யார் என்று தெரியாமல் ஐடியா கொடுக்கிறார் முத்து.